ஹலோ ஹாய் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு தர்மஸ்தலா வழக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து இருக்க இருக்க திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இப்போ தோண்ட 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 பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக தோணுதுல ஒரு பெண்ணோட A T M card A T M card jacket எல்லாம் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து கர்நாடகா சம்மந்தப்பட்டது தான், கர்நாடகத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்ட்டு இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தோன்னா திடீர்னு கேரளாலேருந்து வந்து ஒரு நபர் வந்து எங்கள் அப்பாவையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துப்புரவு பணியாளராக ஒருத்தர் ஒர்க் பண்ணி அவர் வந்து இப்போ இந்த இது கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த உண்மைகள்லாம் வெளிவந்திருக்கு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட, அதாவது நூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி துன் உடம்பு துன் உடம்பு ரீதியாக துன்னுறுப்பு பண்ணி நிறைய பேரை கொன்றிருக்காங்க, எரிச்சும் செஞ்சுருக்காங்க, புதைக்கவும் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது வந்து இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. தோண்ட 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 பார்த்தோம்னா நிறைய உண்மைகள் ஒரே இடத்துல பத்து பேர் அந்த மாதிரிலாம் வந்து வச்சு பண்ணியிருக்காங்க, புதைச்சிருக்காங்க. இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தான் முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் அங்கே இருந்த பெரிய பெரிய புலிகள் வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து அங்கே வர பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு நிறைய பேரை புதைக்கவும் செஞ்சுருக்காங்க, எரிக்கவும் செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அவர் சொன்னதுக்கப்புறம் வந்து போலீஸ் சைட்லேருந்து சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒன்று ஒன்றா வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தோன்னா இவரை வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு இவர் ஒன்றும் சாதாரணமாகவும் கூப்பிட்டு போகலங்க. முன்னாடி இருபது போலீஸ் ஜீப் போகுது, பின்னாடி இருபது போலீஸ் ஜீப் போகுது. நடுவில் வந்து அதுவும் ஆயுதங்கள் பட ஏந்திய துப்பாக்கி ப இது ஏந்தியவங்க வந்து இவருக்கு பாதுகாப்பு தராங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸு, தடவியல் நிபுணர்கள் இவங்க எல்லாமே வந்து கூட போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதுலேருந்து வந்து டாக்டர் மட்டும் வந்து உலகத்தை காப்பாத்துறவங்க இல்லை, துப்புரவு பணியாளர்களும் வந்து இவங்க வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாக்கிறவங்க தான் துப்புரவு பணியாளர். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து அவங்க சொல்றதை நம்பி அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப வந்து சிறப்பாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இவரை கூட்டிகிட்டு போய் ஒன்று ஒன்றா வந்து எந்தெந்த இடம்னு சொல்லி கேட்டு தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நான் அங்கே துப்புரவு பணியாளராக ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னோட ஐடி கார்டு இருந்தாங்க, என்னோட ஆதார் கார்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்னோட குற்ற உணர்வால் தான் நான் வந்து இன்னைக்கு இந்த வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு அவர் என்னை வந்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணி என்கிட்ட புதைக்கவும் சொன்னாங்க, எரிக்கவும் சொன்னாங்க. அதெல்லாம் நான் வந்து அவங்க மிரட்டி இருக்காங்க, இந்த மாதிரி ஒன்று கொன்றுன்னு சொல்லி மிரட்டி இதெல்லாம் என்ன செய்ய வச்சாங்க. இந்த குற்ற உணர்வை தாங்க முடியாம தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜூலை நாலாம் தேதி முகத்தெல்லாம் மூடி, கண்ணு மட்டும் தான் தெரியுது அந்த அளவுக்கு முகத்தை எல்லாமே மூடி அவரோட சேஃப்டிக்காண்டி வந்து ஜூலை நாலாம் தேதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. துணியோட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து ஜூலை பதினாலாம் தேதி வந்து